வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். டெல்லி அரசியலில் பரபரப்பு, ஏகப்பட்ட பரபரப்பு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸிலிருந்து பிஜேபிக்கு தாவறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து கூட விஜயதாரணி அவர்கள் பிரதமர் மோடி முன்னிலையில் சேரப்போகிறாரு. ஏற்கனவே அசோக் சிவான் சேர்ந்துட்டார், அவருக்கு எம்பி பதவி ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது தேசிய அரசியலில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த முன்னாள் முதல்வர் கமல்நாத் அவர்கள், அவரும் அவங்க பையன் நகுல்நாத் ரெண்டு பேரும் அமித்ஷா அவர்களிடம் நட்டா அவர்களிடம் ஒரு ரவுண்டு பேச்சுவார்த்தை முடிஞ்சது. பதிமூணாம் தேதி இரவு அவர் வைத்த இரவு விருந்து, அதில் கலந்து கொண்ட பிஜேபியிலுடைய முக்கியமான தலைவர்கள், அந்த தலைவர்களிடம் அவர் மன வருத்தத்துடன் பகிர்ந்த சில விஷயங்கள், மொத்தமாக யார் யார் அங்கே முக்கியமான லீடரோ அவங்களெல்லாம் இப்போ பிஜேபிக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரா கமல்நாத்? இந்த அசைன்மெண்ட் கமல்நாத்துக்கு கொடுக்கப்பட்டதா? ஏற்கனவே கமல்நாத் இருந்த பதவியை தூக்கி அந்த சிட்டு பித்வாரி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா பார்த்தீங்கன்னா சாஜோன் சிங் வர்மா, அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு, யார், கமல்நாத்தோட ஃப்ரெண்டு, அவரும் சொல்கிறாரு ஆமாம் அதிருப்தியில் இருக்கார், ஒருவேளை கமல்நாத் போனால் நானும் போயிடுவேன் வர்மா சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ராஜ்யசபா சீட்டு அறிவி அறிவிக்கப்பட்ட அன்னைக்கு நைட்டு அவர் வந்து விருந்து வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த விருந்தில் அவர் பரிமாறிக்கொண்ட விஷயம் என்ன? அந்த விருந்தில் குறிப்பாக ராஜ்யசபா சீட்டுக்கு தேர்வான அசோக் சிங் அவரை கூப்பிடல. அவரை கூப்பிடாம ஏன் இந்த விருந்து கொடுக்குறாரு? அப்போ ராஜ்யசபா சீட்டுக்கு ஆசைப்பட்டார். ஏன் ஆசைப்பட்டார்? ஏற்கனவே அவர்கிட்ட இருக்க தலைவர் பதவியை எடுத்துட்டு அந்த சிட்டு அவர் கொடுத்துட்டீங்க. சரி, லீடர் ஆஃப் அப்போசிஷன், அதாவது சட்டசபையில் எதிர்கட்சி தலைவர், அந்த போஸ்ட்டுக்கு இவர் ஒரு பேரை சொன்னார், இவர் ஆதரவாளர், அவர் இல்லாமல் வேற ஒருத்தரை போட்டீங்க. இப்படி தொடர்ச்சியாக கமல்நாத்தை கட்ட கட்டக்கூடிய வேலைகளில் ராகுல் குடும்பம், சோனியா குடும்பம் ஈடுபட்டுச்சு. ஜனதாதள் பார்ட்டியிலிருந்து சோனியா குடும்பத்துக்கு நெருக்கமான கமல்நாத், காங்கிரஸ்லேயே அதிக பணம் வைத்திருக்கக்கூடிய எம்எல்ஏவான கமல்நாத், அவங்க பையன் பேர் இருக்க சொத்தை கேட்டிங்கன்னா மலைக்கிற அந்த அளவுக்கு சொத்து உள்ளவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இரவு வை விருந்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த இரவு விருந்து முடித்ததுக்கப்புறம் அவங்க பையன் நகுல்நாத் வந்து அவருடைய எக்ஸ் பக்கத்தில் இருந்து அந்த காங்கிரஸ் சிம்பிள் இருக்கும் அதை எடுத்துட்டார். வெறும் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு போடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து டெல்லிக்கு போகிறாங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அப்புறம் போயிட்டு நாங்கள் வந்து அவர் கமல்நாத் என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லாமல் எதுவும் பண்ண மாட்டோன்னு. அப்போ காங்கிரஸை மிரட்டுகிறார், அவ்வளோதான் சொல்லணும். என்னென்னா காங்கிரஸ் இவருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அப்போவே சொன்னாங்க, இவர் மோசமான இந்துத்துவாவாக இருக்காருங்க, இவருக்கு ஏங்க கொடுத்தீங்க, இவர் வந்து உள்ளடி வேலை பார்க்குறாரு, ஆறு சீட்டு தான் சமாஜ்வாதி கேட்டுச்சு, அதை கூட கொடுக்காம துரத்தி விட்டு, துரத்தி விட்டது மட்டும் இல்லை, உங்களுக்கெல்லாம் ஆறு சீட்லாம் அதிகமானு வேற கேட்டு போயிட்டார். எப்படின்னா இங்கே ஞாபகம் வருது அப்படின்னா, நம்ம அதிமுக இது தேமுதிக கூட்டணி வரும்போது சுதீஷ் சொன்ன வார்த்தை தான், முனுசாமி எங்களை கேவலப்படுத்திட்டாருன்னு. அந்த மாதிரி நீங்கள் சீட்டு கொடுங்க வே கொடுக்க வேணாம், அது உங்கள் இஷ்டம். இந்தியா கூட்டணியில் இருக்கார், அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா பரவாயில்ல, நீங்கள்லாம் ஆறு சீட்டுக்கு ஒர்த்தே இல்லைங்க அப்படின்னா என்னங்க அர்த்தம் அது? இதையும் தாண்டி இவர் நம்ம அபி அகிலேஷ் ரொம்ப வருத்தமாக சொன்னார், என்னங்க ஃபோனே எடுக்க மாட்டார்லாம் சொன்னார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமல்நாத்தை கரெக்டாக நம்ம சொன்னோம், கரெக்டான காங்கிரஸ் பண்ணியிருக்காங்க. கமல்நாத்தை ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்ட உண்மையிலே ஓரம் கட்டினாங்க. ஓரம் கட்டப்பட வேண்டிய நபர் தான் அது. ஏங்க சரியாக செயல்பட தூக்கிட வேண்டியது தானே. நம்ம இங்கே என்ன சொல்கிறோம், அழகிரி சரியாக தூக்கிடணும். சும்மா போட்டுட்டு ப நாலஞ்சு வருஷம் உட்காந்துட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு ஒரு வேலையும் பண்ணாமல் இருந்தால் காங்கிரஸ் எப்படிங்க வளரும்? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். நாட்டில் நிறைய பேர் பிஜேபி போகணும், காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் வேலையே பார்க்கறதில்ல. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி மட்டும் ஓடி ஓடி உழைச்சா போதுமா? மற்றவங்களாம் நீங்கள் வேலை பார்க்கணும்ல. லெட்டர் எழுத தெரியுது, ம் ஏதோ ஒன்றா காங்கிரஸில் குறை சொல்ல தெரியுது. ஏற்கனவே அந்த கடிதம் எழுதுனாங்கல்ல, க சோனியா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுனாங்க, அவங்கள அவங்கள குலாபி பேசுறது எங்கே போனார்? உங்களை பாருங்களேன், யார் யார் எங்கே போனாங்கன்னு. ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துட்டு பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு கட்சியை தாவிட்டு பதவிக்காக இவங்க போகிற, உண்மையிலேயே சொல்கிறாங்க, ரொம்ப நல்லது காங்கிரஸுக்கு. இப்போ தான் அந்த பீடை பீடை போயிடுச்சும்பாங்களே, அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் போகணும். எலெக்ஷன் நேரத்தில் நீங்கள் போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னொன்று, இப்போ அவர் சேராமல் கூட போகலாம், ஆனாலும் இன்னுமே ஒரு முடிவு பண்ணிடுவாங்க, கமல்நாத்தை கட்டம் கட்டிட்டாங்க. தெரியாதா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது? திக்விஜய் சிங் என்ன சொல்கிறாரு, அவர் அந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி தெரியலன்னு சொல்லிக்கிட்டே ராகுல் காந்தி வயநாட்டில் இருக்கார், அது ஒரு பிளான் ஓடிட்டு இருக்கான். அவர் போனாலும் பரவாயில்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவருக்கெல்லாம் சீட்லாம் தர முடியாது, மிரட்டிலாம் சீட்லாம் வாங்க முடியாதுன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கமல்நாத் என்ன ஒரு ஐடியா பண்ணுறாரு, கமல்நாத் என்ன பண்ண போகிறார், அதுதான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக கமல்நாத் அவர்கள் இந்த தேர்தலில் வந்து தோற்பதற்கு கமல்நாத் ஒரு முக்கிய காரணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன தடவை இருந்த சீட்டை விட அதிகமாக சௌகான் ஜெயிக்கிறார். நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக வேறு தோக்குறீங்க. ஏன் தோத்தீங்கன்னு ஆராயும் போதெல்லாம் தெரியுது இவர் பண்ண குளறுபடி. இன்னும் குறிப்பாக மோடியை முன்னிறுத்தி அங்கே இருக்க தேர்தலை சந்திக்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்டு உங்களை மட்டும் பண்ணீங்க, ரைட், உங்களையாவது பண்ணுங்க. என்ன பண்ணீங்க? எந்த இந்த சின்ன அது கிசான் பார்ட்டி, மலைவாழ் மாமா இந்த பழங்குடியின பார்ட்டி, அதுக்கெல்லாம் ஒரு சீட்டு தான் கேட்டாங்க, அதையும் நீங்கள் கொடுக்கல. எல்லாத்தையும் விரட்டி விட்டு நம்ம முதலமைச்சர் ஆகணும், நம்ம ஏதோ ஒரு கணக்கில் நீங்கள் பண்ணீங்க. இப்போ என்ன அங்கே இருக்கவங்க சந்தேகிறாங்க, இல்லைங்க இவர் பிஜேபியோட பி டீமு, இப்போ இல்லை அப்போவே பி டீம் தான். இது தெரியாமல் காங்கிரஸ் வந்து ஒரு ஆளுமையான தலைவர்னு அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஒட்டு மொத்தமாக காங்கிரஸ் சோழியை முடிச்சிட்டாரு. இப்போ என்ன பண்ணார், எதிர்கட்சி தலைவர் ஆகலான்னு பிளான் பண்ணார். அதையும் இவர் வேண்டிப்பட்டவர் கேட்டார், அதையும் கொடுக்கல. கடைசியாக ராஜ்யசபா, இந்த ராஜ்யசபாவுக்காக இவர் எவ்வளோ பேர்கிட்ட முட்டி மோதினார். நம்ம என்ன கேட்குறோம், பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஏற்கனவே உங்களை முதல்வராக்கி அழகு பார்த்தது காங்கிரஸ். ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தீங்க, நமக்கு ஞாபகம் சரியாக இருந்தால் இல்லை கரெக்டு தான். ஒரு மத்திய அமைச்சராக இருக்கும்போது இணை அமைச்சராக நம்ம ஈவி கே இளங்கோ இருந்தார். நல்ல பெரிய பெரிய போர்ட்ஃபோலியோ. அப்படிப்பட்ட ஒரு துறையை வச்சு காசுக்கு பந்தல்ல கௌரவத்துக்கு எல்லாம் கொடுத்த காங்கிரஸ் உங்களை தோத்துட்டீங்கன்னு கொஞ்சம் வெளியே அனுப்புனாங்க. அது ஏன் வெளியே அனுப்புனார் ராகுல்னா, அகிலேஷ் யாதவ் உங்களை நேரடியாக குற்றம் சாட்டுறாரு, நீங்கள் வந்து கூட்டணி தலைவர்களாக மதிக்க மாட்டீங்கன்னு. உடனே நீங்கள் உங்கள் பையனை அழைச்சிட்டு டெல்லி வந்துட்டு நான் இப்படி உட்காருவேன்னா என்ன அர்த்தம் அது? இப்போ என்ன ஆகி போச்சு, அங்கே இருக்கக்கூடிய சீனியர் காங்கிரஸ் அந்த வர்மா, அவர் பேர் என்ன, சஜோன் சிங் வர்மா, அவர் சொல்கிறார், இல்லைங்க அவர் வந்து அதிருப்தியில் தான் இருந்தார், எனக்கு வந்து நாற்பது வருஷமாக அவர் பழக்கம். அந்த சஜோன் சிங் வர்மா வந்து காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் சொல்கிறார், அவர் ஒரு டிஸ்ட்ரிக்டில் செல்வாக்கானவர். இல்லை இல்லை சப்போஸ் வந்து கமல்நாத் ஒரு முடிவு எடுத்தாலும் நானும் அவரோட போயிடுவோம், போகட்டுங்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்கிறவங்களெல்லாம் காங்கிரஸை நீக்கிடணும். இப்போ சஜோன் சிங் வர்மா சொல்லியிருக்காருல, கமல்நாத் வந்து வெளியில் போனால் நான் போவேங்கிறது என்ன வார்த்தை? அப்போ நீ வந்து காங்கிரஸ் கொள்கைக்காக இருக்கீங்களா, இல்லை வந்து கமல்நாத்துக்காக இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து எம்எல்ஏ எம்பி சீட்டாகிறது காங்கிரஸ்காரங்க ஓட்டு போடுறாங்களா இல்லை கமல்நாத் ஓட்டு போடுறாரா? தொடர்ந்து சொல்கிறோம், மறுபடியும் சொல்கிறோம், கமல்நாத் உண்மையிலேயே அவர் போனால் காங்கிரஸுக்கு ரொம்ப நல்லது. நிதிஷ்குமார் போய் இந்தியா கூட்டணி நல்லது பண்ணார்ல, அந்த மாதிரி தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமல்நாத் அவங்க பையனோட வந்து என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே நட்டா அவங்க தான் பண்ணுவாங்களே, பிஜேபி தான் க பக்காவாக பண்ணுவாங்களே, கமல்நாத் இவர் அது பேர் என்ன, நட்டா அமித்ஷா பேசப்பட்ட விஷயம் என்னென்னாவா, பையனுக்கு ஒரு மத்திய அமைச்சர் கொடுத்துருங்க, எனக்கு ஏதாவது ஒரு கௌரவமாக கொடுங்க. சொல்ல முடியாது, பிஜே பிஜேபி கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, அதில் மாற்ற கா அவங்களுக்கு என்ன, நகுல்நாத்துக்கு ஒரு அமைச்சர் தானே, கேபினெட் அந்தஸ்தில் ஒரு அந்தஸ்து கொடுத்துட்றோம். இன்னும் காங்கிரஸில் அந்த மத்திய பிரதேசத்தில் யார் யாருக்கா எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. மொத்தமாக காங்கிரஸ்காரங்க தலைவர்கள் இருந்தால் தானே இங்கே ஓட்டு கேட்க போவாங்க, தலைவர்களே இல்லைன்னா எப்படி ஓட்டு கேட்க போவீங்க? உண்மையிலேயே சொல்கிறோம், காங்கிரஸ் பண்ண ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஜித்து பத்வாரி அவர் அங்கே கொண்டு வந்து வச்சது. இதே இவரை மட்டும் மாற்றாமல் கமல்நாத் அங்கேயே விட்டுருந்தாருன்னா இவருக்கும் பிஜேபிக்கு தான் ஒரு மறைமுக கூட்டணி நிற்கிதே. ஏங்க அது எப்படிங்க உடனே ராஜ்யசபா சீட்டு கொடுக்க, நம்ம என்ன கேட்குறோம், ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு கொடுக்கல, கரெக்டாக அந்த பதிமூணாம் தேதி எப்படி நீங்கள் விருந்து வைக்கிறீங்க? உங்களுக்கு முன்னாடியே தெரியும் ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டாங்க, நிறையா சோர்ஸ் இருக்குது. அப்போ ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, என்ன வேணும்னே இந்த விருந்தை கனெக்ட் கண்டக்ட் பண்ணுறீங்க. ஏன் இந்த விருந்துக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்தாங்கன்னா அதை விட சுவாரஸ்யம், இவருக்கு இந்த அதிருப்தி இருக்குன்னு யாருக்குமே தெரியாதான். இவர் என்ன நினைச்சார், குதிரை பேரம் பண்ணுவாங்கல்ல, இது நம்ம பிஜேபியில் பண்ணுவாங்க, அதே தான் பிஜேபி சொல்லிடுச்சு, அப்பா நீ என் கட்சிக்கு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ணுற, உனக்கு தான் சீட் இல்லை, அன்னைக்கு நைட்டு விருந்துக்கு பண்ணு, ஏன்னா அந்த மாதிரி விருந்து வந்தால் யாருக்கும் சந்தேகம் வராது. இது வந்து ரொம்ப திட்டமிட்டு பக்கா பிளானில் தான் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நாளேடுகள் என்ன எழுதுறாங்க, வெல் ஆர்கனைஸ்டு இந்த பார்ட்டி. என்ன பார்ட்டி? நைட்டு இரவு விருந்தை, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ விரு இரவு விருந்து வச்சிங்க, ஏன் இரவு விருந்து வைக்கிறீங்க? காங்கிரஸ்க்கு அப்போ தெரியாதா? அது காங்கிரஸ்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்களா அவங்களும். உங்களுக்கு சீட்டு இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுது, அன்னைக்கு நைட் நீங்கள் விருந்து வைக்கிறீங்க, யாரை கூப்பிட்றீங்க, எல்லாத்தையும் கூப்பிடுறீங்க.
கூப்பிட்டு புலம்பியிருக்கீங்க. அதுதான் அந்த வர்மா சொல்லிடுறார், ஆமாங்க அன்றைக்கி புலம்புனாரு. ஆனால் என்னென்னா உஷாராக என்ன பண்ணிட்டீங்க, அடுத்த நாள் திக்விஜய் சிங் ஃபோன் பண்ணுறார். அவர் சொல்கிறார், திக்விஜய் சிங் எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினார், அப்படிலாம் ஒரு வருத்தமாக இருக்க மாதிரி தெரியலன்னீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, வீட்டில் ஒரு கணக்கு எடுத்துட்டீங்க, காங்கிரஸ்லேருந்து யார் யார் அதிருப்தியில் இருக்கா, யார் யாரை தூக்கலாம், இல்லை ஓரளவுக்கு அரசல் புரசலாக வர மாதிரி யார் இருக்கா, பணத்துக்கு யார் அடிமையாகிறா, பதவிக்கு யார் அடிமையாகிறா, யார் மேலே இடி கேஸ் இருக்குது, யார் மேலே சிபிஐ கேஸ் இருக்குது, யார் மேலே ஐடி கேஸ் இருக்குது, இவ்வளவுத்தையும் ஆராய்ஞ்சு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யார் சீட்டு கேட்குறா, யார் சீட்டு கேட்குற நிலைமையில் இருக்கா, யாருக்கு சீட்டு கொடுக்கும், இவ்வளோ விஷயத்தையும் ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அன்னைக்கு விருந்துங்கிற பேரில் ஒரு குதிரை பேரத்தை அரங்கேற்றிருக்கிறீர்கள். நமக்கு தெரிஞ்சு அன்னைக்கு விருந்துலேயே எல்லாத்தையும் பேசியிருப்பார் அவர். எல்லாத்தையும் எங்க நீங்கள் இந்த மாதிரி போக போகிறேன், நான் ஃபஸ்ட்டு நான் போகிறேன், போன உடனே வராதிங்க, முதல் நாள் இவர் போவார், அடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து நிறைய பேர் வருவாங்க, அடுத்த ஒரு கூண்டோடு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸார் பிஜேபிக்கு போனாருங்கிற இமேஜை ஏற்படுத்தணும், வேற ஒரு நோக்கமும் இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், எங்கே இருக்கக்கூடிய மக்களாகட்டும், இப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அழகிரி முகத்தை பார்த்தா ஓட்டு போடுறாங்க, ராகுல் காந்தி கை சின்னத்தை பார்த்து ஓட்டு, தனிநபர்கள் போகலாங்க, கட்சி வந்து அப்படிலாம் இல்லை. காங்கிரஸ் வந்து சில சமயம் காங்கிரஸ் மேலே ஒரு கோபம் இருக்கும், என்னங்க ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அப்பா தானே ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி, அவர் இருக்கும்போது உங்கள் பையன் தானே கேட்டார் முதலமைச்சரை கொடுத்துருக்கலாமே, ஏன் ரோசையா வாக்குனாங்க காங்கிரஸ், மாநில தலைவர்களை வளர்க்க காங்கிரஸ் தயங்குகிறதுனாங்க. இந்த மாதிரி வளர்த்து விட்டதுனால பார்த்தீங்களா இது இருக்குல்ல பிஜேபியில் இதே இவர் நம்ம வசுந்தரா உனக்கு உங்களுக்கெல்லாம் இந்த தடவை வந்து முதலமைச்சர் இல்லை ஒதுங்கி போங்கன்னா ஒதுங்கி போகிறாங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்த மத்திய பிரதேச முதலமைச்சர் சௌகான் உங்களுக்கெல்லாம் முதலமைச்சர் இல்லைங்க ஒதுங்கி போனால் ஒதுங்கி போகிறாங்களா? அந்த மாதிரி ஒரு அப்பர் ஹேண்டை காங்கிரஸ் எடுக்கணும். சில சமயத்தில் கடுமையான நடவடிக்கை தான் எடுக்கணும். உண்மையிலேயே சொல்கிறோம், இந்த தடவை காங்கிரஸ் எடுத்து சூப்பர் நடவடிக்கை உங்களுக்கு. இப் ஏன்னா கமல்நாத்தை நீக்கலைன்னா அகிலேஷ் கோவப்பட்டிருப்பார், you UP போயிடும். அதனால் ரொம்ப தெளிவாக நீங்கள் ஒதுங்கி போங்கன்ட்டாங்க. இப்போ ஒதுங்கி போயிட்டா ரொம்ப நல்லது. இப்போ என்ன ஆகும், காங்கிரஸ்லேருந்து சொல்லுவாங்க மத்திய பிரதேச அரசியலில் நாங்கள் எதனால் தோத்தோம் பாருங்கள், இந்த மாதிரி ஒருத்தர் கூடையே இருந்து குழி பறிக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தார், அதனால தான் நாங்கள் தோத்தோம். மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்க மக்கள் எப்படி பார்ப்பாங்க, என்னப்பா அது அநியாயமாக இருக்குது, நேற்று வரைக்கும் காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தார், அப்போ ஏற்கனவே இவங்களுக்கும் பிஜேபிக்கும் ஒரு உறவு இருக்குது, அப்படி தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் எப்படி பிரச்சாரம் பண்ணும் பாருங்கள், இந்த மாதிரிலாம் ஏமாற்றி விட்டாருங்க, அவர் யாருங்க வளர்த்து விட்டது, எல்லாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இந்த சிந்துவாரா தொகுதி அப்படிங்கிறது ஏற்கனவே கமல்நாத்தோட தொகுதி, அதில் தான் அவங்க பையன் நகுல்நாத் நின்று ஜெயிக்கிறார். இப்போ ரொம்ப நாளாக இவங்களுக்கு ஏன்னா எப்பயுமே அந்த அமைச்சர் பதவியிலே இருந்தவங்களுக்கு வந்து பதவி இல்லாமல் இருக்க முடியாது. ஏற்கனவே ஒரு மத்திய அமைச்சராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருந்து ஒரே வருஷத்தில் ஆட்சியை கவுத்துட்டாங்க. அதனால் ஒரு ஒம்பது இப்போ மறுபடியும் இன்னொரு நாலஞ்சு நாலு வருஷம் எங்கே நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க அவரோட கோணத்தில்? அப்போ என்ன பண்ணலாம், பிஜேபியில் சேர்ந்துருவோம், சேர்ந்தால் உடனே மத்திய அமைச்சர் கிடைக்குது இல்லை, பையனுக்கு கொடுத்துருவாங்கல்ல, நம்ம அதை லோக்கலில் பார்த்துக்குவோம், என்ன வேணால் நடக்கலாம். இப்போ ஏற்கனவே நேற்று வந்து பேசிட்டாங்க. இப்போ என்ன நடந்துகிட்ருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ராகுலுக்கு தகவல் போயிடுச்சு, கார்கேக்கும் போயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அடுத்து இதை எப்படி அணுகலாம், அங்கே இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஜித்து பத்வேரி அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, என்ன நிலவரம் பண்ணலான்னு. அங்கே இருக்கவங்களுடைய கடைசி கட்ட தகவல் இப்போ என்ன அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர் சொல்கிறேன்னா, கொஞ்சம் அங்கே செய்தி சேனலில் சொல்கிற விஷயம் என்னென்னா, இல்லைங்க நம்ம எதுவும் முன்னால் சொல்ல வேணாம், அவர் போகிறதுன்னு முடியாயிட்டா போடும். இப்போ என்னென்னா அவர் அந்த வர்மாங்கிற ஒரு மூலிமா காங்கிரஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காராம். என்ன பேசுகிறாரு, இவங்களும் பேசுகிறாங்க அவங்களும் பேசுகிறாங்க, இல்லைங்க அவர் இங்கேயே இருப்பார், அவருக்கு இதெல்லாம் சில விஷயம்லாம் பண்ணி கொடுங்க. இது காங்கிரஸ் ஒத்துக்குமா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரில. ஆனால் இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்திய பிரதேசத்தில் கமல்நாத்தை வச்சு தான் நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் காங்கிரஸுக்கு இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே அந்த சட்டசபை தேர்தலில் நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்தாங்கல்ல, பணம் கொடுத்தாங்கல்ல, அதில் தோத்தவர்கள் இருக்காங்கல்ல, அதிருப்தியாளர்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணிட்டார். எல்லாத்தையும் பிஜேபியில் இணைக்க போகிறார். பிஜேபிக்கு என்ன சிக்கல் வரும்னா, அதான் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து பிஜேபியில் நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லோரும் சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இந்த வருமானம் போனால் சீட்டு கேட்பார், அவருக்கு நீங்கள் எப்படி சீட்டு கொடுப்பீங்க? சரி, சிந்துவாரா தொகுதியில் நகுல்நாத் வந்து நிற்க போகிறாரு. அப்போ அவருக்கு இந்த ஏற்கனவே சிந்துவாரா தொகுதியில் நின்னார்ல பிஜேபி, அவர் என்ன பண்ணுவீங்க? நிறைய பேர் ரொம்ப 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 பாலிடிக்ஸ் அதிகமாகும். இந்த மறுபடியும் சொல்கிறோம்ல, ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில் வந்து ஏற்கனவே நிறைய பேர் இருந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த கட்சியிலேருந்து இப்போ சொல்கிறாங்கல்ல திமுக, அதிமுகலேருந்து நிறைய பேர் வராங்க, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை. இப்போ அதிமுகவில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து இப்போ செந்தில் பாலாஜிலாம் திமுகவுக்கு போன உடனே அவருக்கு நிறைய பதவி கொடுக்குறாங்க. அங்கே இருக்க லோக்கலில் ரொம்ப நாள் கட்சிக்காக உழைச்சவங்க யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? அதான் பிரச்சனையாக உள்ளே இருக்கார். அதே போல் பிரச்சனை தான் இப்போ இங்கே. இப்போ கமல்நாத் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே இந்த அசோக் சிங் எம்பி சொன்னோம்ல, அதுவும் இல்லாமல் இந்த முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு இந்த நா நாதன் சகார் நாதன் சகாரை முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டில் தான் இவர் வந்து சிந்துவாரா தொகுதியில் தோற்கடிச்சிருக்காரு. இப்போ என்ன நடக்கும், காங்கிரஸ்காரங்க இன்னும் வேகமாக வேலை செய்வாங்க. தொடர்ந்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம், பிஜேபி மகாராஷ்டிராவில் நாங்கள் தான் கோட்டையை பிடிச்சிட்டோம்னாங்க. அப்புறம் எதுக்கு சவானை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்து அவருக்கு எம்பி பதவி கொடுக்குறாங்க? நீங்கள் தான் கருத்து கணிப்பு போட்டீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நிறைய விஷயத்தில் பிஜேபி தான் கருத்து கணிப்பு போட்டுச்சு. என்ன சொன்னிச்சு, மத்திய பிரதேசத்தில் இருபத்தெட்டும் பிஜேபிக்கு தான் இருந்துச்சு. அப்புறம் எதுக்குங்க கமல்நாத்தை எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தூக்கிட்டு வரீங்க? அப்போ நல்லாவே தெரியுது இவர்கள் போட்ட இந்த கருத்து கணிப்புங்கிறது இவங்களுக்கே தெரியும். இதில் இன்னொன்று பிரசாந்த் கிஷோர் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிஜேபி ஃபுல்லாக அடிச்சிடும். யார்? கமல்நாத். இவர் நம்ம வேறுனா பிரசாந்த் கிஷோர். சரி, ஏங்க சொல்கிறாருன்னு பார்த்தா நமக்கு ஏற்கனவே தெரியும். இதே பிரசாந்த் கிஷோர் முதல்ல போய் என்ன சொன்னார், காங்கிரஸில் போய் நான் வியூக வகுப்பாளராக இருப்பேன்னு சொல்லி காங்கிரஸில் எனக்கு தலைவர் போஸ்ட்டுக்கு அடுத்த போஸ்ட்டு கேட்டார். கேட்டாரா இல்லையா? காங்கிரஸ் ஏங்க காங்கிரஸ் எத்தனை வருஷம் கட்சிங்க? அப்பா வாப்பா நீ கிளம்பு, நாங்கள் பார்த்துக்குறோம். உங்ககிட்ட பதவி கொடுத்துட்டு உங்களுக்கு அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக அவர் சோனியா காந்தி ராகுல் காந்தி ரிப்போர்ட் பண்ணுவார் ரிப்போர்ட் பண்ணுவாராம். அதெல்லாம் வேணாம் துரத்தி விட்டாங்க. அந்த க அந்த க அந்த கோபம் இருக்குல்ல, அதனால இப்போ என்ன சொல்கிறார், மோடி அவர்கள் தான் அடுத்து பிரதமர், மோடி அவர்கள் தான். இந்த மாதிரி என்னென்னா கார்ப்பரேட் வியாபாரிகள் இருக்காங்கல்ல, இவங்க ஒரு கன்சர்ன் வச்சுக்கிட்டு யாரை பிரதமராக்கணும் யாரை முதல்வராக்கணும் இவங்க முடிவு பண்ணால் அப்புறம் இந்திய மக்கள் என்னங்க அது? ஒரு தனிநபரான குஜ பீகாரை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வச்சுட்டு திமுக கூட பணம் வாங்கியிருக்காரு.
அவர் பணம் வாங்காத இடமே இல்லை. இப்போ கூட விஜய்கிட்ட கூட பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எந்த கட்சி வருதோ அந்த கட்சியில் போய் பணம் வாங்க வேண்டியது. இப்படிப்பட்ட ஒரு ஆள் மோடி அவர்கள் ஜெயிப்பார், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நீங்கள் நிதிஷ்குமார் வேலைக்கே ஆக மாட்டார், தோற்றுருவார் நீங்கள் தான் சொன்னீங்க. நீங்கள் தானே சொன்னீங்க. அப்புறம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க, நாடு தாங்குமாங்க. அப்போ நீங்கள் ஒரு தனிநபர் வந்து ஒரு பத் நிறைய ஆட்களை வைத்து நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது இந்திய ஜனநாயகத்தை வந்து பாதிக்கும்னா அதை விட கேலி கூத்து எப்படி இல்லை? அவ்வளோ மோசமாக இந்தியா போயிடுச்சு. இன்றைக்கி கமல்நாத்தை பொறுத்த ரொம்ப தெளிவாக சொல்கிறோம். இன்றைக்கி அவர் வந்து டெல்லியில் போயிருக்கார். எப்படி இந்த விஜயதாரணி அவர்கள் இப்போ கேட்டவுடனே சொல்கிறாங்கல்ல, இன்னும் வந்து நான் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் இருக்குது, ஏங்க நீங்கள் பிஜேபிக்கு போகிறேன்னு சொன்னீங்க, உண்மையா இல்லையானா? பிஜேபி அப்படி ஒரு மோசமான கட்சிக்கு யாருங்க போவா, அப்படி தானேங்க பேசணும். இல்லை இல்லை அதுக்கு வந்து என்னால் பதில் சொல்ல முடியாது, என்ன அர்த்தம்? இதே கமல்நாத் அப்படி தான் சொல்கிறாரு. ஏங்க நீங்கள் ஒரு முன்னாள் முதல்வர், உங்கள் பையனோட வந்திருக்கீங்க, என்னங்கன்னு கேட்டால் எதை செய்தாலும் சொல்லிவிட்டு செய்வேன். நீங்கள் சொல்லிட்டு செய்யுங்க, சொல்லாமல் செய்யுங்க. உண்மையிலே காங்கிரஸ் அருமை அழகாக தான் இருக்குது. விட்டுட்டாங்களாம். இப்போ நான் கேட்டேன் டெல்லியில், இல்லைங்க ராகுல் காந்தி சொல்லிட்டார். ராகுல் காந்தி வேறு உங்களுக்கு தெரியும், எனக்கு அந்த வாரணாசியில இருந்துட்டு உடனடியாக இப்போ இதுக்கு போயிட்டார், கேரளாவில் வயநாடு, அங்கே அந்த யானை அடித்து ஒருத்தர் இறந்துட்டார்ல, அதுக்கு போயிட்டார். இந்த பர தேசிய அரசியலே இப்போ பரபரப்பாக்குது. ஒரு பக்கம் வாரணாசியில், இந்த பக்கம் டக்குன்னு இதுக்கு வர, இந்த பக்கம் பார்த்தா கமல்நாத் அவங்க பையன். தொடர்ந்து இந்தியா முழுக்க என்ன நடக்குது? சூப்பராக இந்தியா கூட்டணியை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லை. தொடர்ந்து நம்ம வெளி ரொம்ப தாழ்மையாக ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம், பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி போட்டுட்ருக்கவங்ககிட்ட, நீங்கள் ஜெயிப்பீங்க, நாற்பது சீட்டு கூட காங்கிரஸ் வராது நீங்கள் தான் சொல்கிறீங்க. காங்கிரஸ்காரங்களாம் திருடிட்டாங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. கமல்நாத் திருடன்னு நீங்கள் போனதோடு நீங்கள் தானே சொன்னீங்க. அதே கமல்நாத் எப்படிங்க சேர்ப்பீங்க? அது ஒன்று. அசோக் சவான் மேலே நீங்கள் தானேங்க ஊழல் குற்றச்சாட்டு வச்சிங்க. அஜித் பவார் மாவாட்டுவார் நீங்கள் தானேங்க சொன்னீங்க. ஒரு பக்கம் அசோக் சவான் எம்பி பதவி, அவருக்கு அவரை மோடி ஏற்கனவே திட்டியிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா இடியா இடிக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்களாம் கெஜ்ரிவாலுக்கு. அப்போ கெஜ்ரிவாலுக்கு ஏன் சம்மன் அனுப்புறீங்க? அவங்களும் உங்களுக்கு ஜால்ரா போட்டால் சம்மன் வராது. அப்பட்டமாக தெரியுது, நல்லா அப்பட்டமாக நாங்கள் அப்படி தாங்க பண்ணுவோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம்ல, பிஜேபி அடுத்து ஆட்சிக்கு வந்தால் இனிமேல் எலெக்ஷனே இருக்காது, ஓட்டே போட முடியாது, முடிஞ்சு போச்சு கதை. இனிமேல் மோடி அமித்ஷா தான். அது ஏன் அது ஏன் பண்ண மாட்டாங்க? எல்லாம் பண்ணுறவங்க இதை பண்ண மாட்டாங்க. எவ்வளவு தைரியமாக சிஐஏ அமுல்படுத்தி, என்னங்க அவங்களுக்கு அவ்வளோ ஆணவம்? சிஐஏ அமுல்படுத்துவோம், அதை அமுல்படுத்துவோம். யார் வீட்டு நாடு நாடு எல்லாருக்கும் பொதுவான நாடு தான் இது. ஏன்னா இஸ்லாமியர்கள் மட்டும் இந்த நா நாட்டின் உரிமை இவங்க இல்லையா, பிறந்தவங்க இல்லையா? நம்மை போலவே அவர்கள் தான் இருக்காங்க. எப்படி நீங்கள் அப்படி சொல்லுவீங்க? அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுவீங்க. என்னது, அவர்களை அவர்களை பார்த்த உடனே அடையாளத்தில் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்கிறார். இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான வாசகம் இல்லையா? தேர்தல் ஆணையம் அமைதியாக இருக்குதே ஏன்? எல்லா இதுவும் உங்கள் கைப்பாவை அடிச்சு கேட்டால் நடுநிலை ஆணையப்பு, எதை கேட்டாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க, நடுநிலை ஆணையப்பு, நடுநிலை ஆணையப்பு. இப்போ கமல்நாத்தை வைத்து ஒரு திட்டம் போடுறீங்க, ஆனால் அது ஊசி போன பட்டாசு என்று பின்னால் தான் தெரியும். தொடர்ந்து சொல்கிறோம். இதே மாதிரி கடைசி நேரத்தில் இந்த அணி மாறுறாங்கல்ல, நீங்கள் அணி மாறுறவங்க பழைய வரலாறுலாம் பாருங்களேன், இவர்கள் வந்தால் இவர் ஜெயிப்பாருமாங்க. மக்கள் அங்கே இருக்க மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? இப்போ வெளியில் காங்கிரஸார் யாரை வேணால் நீங்கள் கேளுங்க, எந்த ஸ்டேட் வேணால் கேளுங்க, இல்லை இதை பார்த்துட்டு இருக்க காங்கிரஸ்காரங்க இல்லை காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். கமல்நாத் இதை விட்டு போகிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? பெரும்பாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ விட்டு போயிருங்க. இந்த தோத்தவுடனே எல்லாரும் சொன்னதுன்னா கமல்நாத்தால தான் போச்சு, கமல்நாத்தால தான் போச்சு, இந்த ஆள் தேவையில்லாமல் எல்லாத்தையும் அனுப்பிட்டார் வெளியில் சொன்னாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ராகுல் காந்தி அவரை தூக்கும்போது எல்லாரும் பாராட்டினாங்களா இல்லையா? இப்போதும் சொல்கிறோம், ராகுல் காந்தி அவர்களோ காங்கிரஸ் எடுத்த அருமையான முடிவு. அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருந்தா, எல்லாரும் கேட்குறாங்கல்ல, ராஜ்யசபா கொடுத்துருந்தா அகிலேஷ் என்ன நினைப்பாரு? ஏங்க அவர் என்னை ரொம்ப கேவலமாக போய் திட்டியிருக்காரு, அவரை நீங்கள் பதவி விட்டு எடுத்தீங்க, நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். இப்போ திடீர்னு அவரை சேர்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் சொல்கிற போது சொ தட்டுற போது தட்டுவீங்க, சேர்த்துவீங்கன்னு நினைப்பாருன்னு நினைக்க மாட்டாரா? ரொம்ப அருமையான முடிவு. மறுபடியும் சொல்கிறோம், கமல்நாத் அவர்கள் போனது, அவங்க பையன் போனது நடந்து இதுவோட வந்து காங்கிரஸுக்கான எப்படி சொல்கிற தொல்லை தீர்ந்ததுன்னே நினைக்கலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து வேற ஒரு ரூட்டில் போய்ட்டு திக்விஜய் சிங் சொல்லிட்டாராம், நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் திக்விஜய் சிங் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒன்று புரியுது, அந்த வர்மா இருக்கார்ல அவரையும் கட்சி